ஹாய் வாங்க வணக்கம். எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? மகேஷ் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை குழம்பு வீடியோ எடுத்த அன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு வச்சு இப்போ தான் மணி மூணு மணிக்காக தான் கருவேப்பிலை குழம்பு போட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். அதில் இப்போ தான் காலை சாப்பாடே சாப்பிட்டேன் மூணு மணிக்கு. சரி நமக்கு தனியாக சமைக்கிறதா வீடியோவுக்கு தனியாக சமைக்கிறதா அப்படின்னு வச்சுட்டு காலையில் டீ குடிச்சதோடு நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் கருவேப்பிலை குழம்பு வச்சேன், வச்சுட்டேன். பஸ் சத்தம் வேறு கேட்குது, என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது கருவேப்பிலை குழம்பு. பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அந்த குழம்போட வீடியோ பார்த்திங்கன்னா நாளைக்கு மாலை மூணு ஐம்பதுக்கு ரிலீஸ் ஆகிடும். நம்மளோட சேனலில் எப்பயுமே பார்த்திங்கன்னா சாயங்காலம் மூணு ஐம்பதுக்கு இந்த லாங் வீடியோ, எந்த சமையல் வீடியோ இருந்தாலும் சரி தான், லாங் வீடியோன்னு சொல்லி போட்டாவே மூணு ஐம்பதுக்கு ரிலீஸ் ஆகிடும். உண்மையாகவே அந்த வீடியோ பாருங்கள், அதேமாரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, பக்கா டேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி நான் குழம்பு வச்சு கருவேப்பிலை குழம்பு வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. அதுலேருந்து நான் ரொம்ப ரொம்ப நாள் அது வைக்கவே இல்லை. ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா வைக்கவே இல்லை. ஏன் ரெண்டு வருஷம் மூணு வருஷமே கூட ஆகும்ப்பா கருவேப்பிலை குழம்பு வச்சு. ஆனால் இன்னைக்கு வைக்கிற டேஸ்ட் இருக்குது பாரு, செம்ம டேஸ்ட்டு. நான் எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே போட கிடையாது. என்ன போட்டேன்னா நாலு முந்திரி பருப்பு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா போட்டேன். மீதி எல்லாமே நான் எப்பவும் போடுற பொருளே தான் போட்டேன். சூப்பராக இருக்குது. அதால் தான் சரி மகேஷுக்கு போய் குழம்பு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். ஏன்னா அவங்களாம் காட்டு கொட்டாயில் இருக்காங்க. அதனால் எப்படின்னா மகேஷும் அந்த நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருக்கிற அப்படி, பையனும் காலையிலே காலேஜ் போகணும். அதனால் நேரமே எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படுவோம். அப்படி ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு உதவி குழம்பு கொண்டு போய் கொடுத்தா நாளைக்கு கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கும் மகேஷுக்கு. அதுக்காக தான். அதோடு இல்லாமலாம் மகேஷ் வீட்டில் பார்த்திங்கன்னா மகேஷுக்கு, தனசேகர் அண்ணனுக்கு, ராஜேஷு, வினீத் இப்போ இல்லை, முன்ன வினீத் இருக்கும்போது நான் சாப்பாடு செஞ்சேன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ நான் வச்ச குழம்ப கொண்டு போய் சரி கொடுக்கலாம், நாளைக்கு சூப்பராக சாப்பிட்டோம். இன்னும் நான் மகேஷ் கருவேப்பிலை குழம்புலாம் செஞ்சு கொடுத்ததில்ல. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டு கொடுத்து பார்ப்போம். நைட்டு சாப்பிட்டாலும் சாப்பாடு இருந்தால் நைட்டு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா நாளைக்கு மத்தியானத்தில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லை காலையில் டிஃபன், நைட்டில் டிஃபன் செய்கிறாங்க இல்லையா, நாளைக்கு மத்தியானம் கூட சாப்பிடுவாங்க. சரிப்பா, பஸ்ஸு வந்துடாலும் வந்துடும். நாலரைக்கு பஸ்ஸு அவங்க ஊருக்கு போனோம்னா அங்கே காட்டு கொட்டாய்கிட்டே போய் இறங்கிக்கலாம். நாலரைக்கே என்னமோன்னு சொன்னால் அப்படி அந்த அண்ணன் ஃபோன் போட்டு கேட்டேன், நாலரைக்கு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி நாலரைக்கே நாலே முக்காலுங்கன்னு தெரில, இருந்தாலும் நம்ம முன்னாடியே பஸ்ஸுக்கு போயிடுவோம். ஓகே பாய். கண்டிப்பாக நாளைக்கு தவறாமல் மூணு ஐம்பதுக்கு அந்த லாங் வீடியோ பாருங்கள். கருவேப்பிலை குழம்பு வீடியோ சூப்பராக இருக்கும்.